ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் குடும்ப பெண்களுக்கான செல்ஃப் கேர் டிப்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். அதாவது வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து எப்படிலாம் வந்து செல்ஃப் கேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்க்க போகிறோம். முக்கியமாக இந்த வீடியோ வந்து மிடில் கிளாஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பெண்கள் ஆண்கள் எல்லாருமே வந்து பார்த்தோம் அப்படின்னா செல்ஃப் கேர் வந்து பண்ண வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதில் பார்த்தோம் அப்படின்னா பெண்களாகிய நம்ம வந்துட்டு நம்மளை நம்ம வந்து கவனிச்சிக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா பெண்கள் பார்த்தோம் அப்படின்னா ஃபுல்லாகவே வந்து வீட்டுக்குள்ளேயே இருக்கிற மாதிரி இருப்பாங்க. நம்மளை நம்ம வந்து கவனிச்சிக்கிறது இல்லை. அதுவும் ஃபேமிலி கேர்ள் ஆகிட்டிங்க அப்படின்னா குடும்பத்துக்காகவும் பிள்ளைங்களுக்காகவும் தான் வந்து வாழ்ந்துகிட்டே இருப்போமே தவிர நமக்கான நேரத்தை நம்ம வந்து ஒதுக்குறதே இல்லை. நம் குடும்பத்துக்காகவும் குழந்தைங்களுக்காகவும் வாழ்ந்துட்டு நம்மளை நாம் வந்து கேர் பண்ணிக்கிறதே இல்லை. ஃபர்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து நம்மளோட ஹெல்த்தை வந்து கேர் பண்ணிக்கணும். அதுக்காக நம்ம வந்துட்டு காலையில் எந்திரிச்சதுலேருந்து நம்ம வந்து இப்போ நம்மளோட டிப்ஸை வந்து பார்க்கலாம். காலையில் எந்திரிச்சதுமே பார்த்தோம் அப்படின்னா நிறைய பேருக்கு வந்து டீ காஃபி குடிக்கிற பழக்கம் இருக்கும். அந்த மாதிரி வந்து டீ காஃபி குடிக்கிறது வந்து தப்பு இல்லை. ஆனால் ஒரு நாளைக்கு வந்து அதிகமாக வந்து டீ காஃபி குடிக்கிற மாதிரி வந்து வச்சுக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து காலையில் வந்து டீ காஃபி எதுவுமே குடிக்காமல் ஏதாவது வந்துட்டு ட்ரிங்க் மாதிரி வந்து குடிங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னா நான் வந்து எடுத்திருக்கிறது சீரக தண்ணீர் தான் வந்து எடுத்திருக்கேன். சீரக தண்ணீர் வந்து குடிக்கிறது ரொம்பவே உடம்புக்கு நல்லது. இதை வந்து எல்லா பெண்களுமே வந்து குடிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்களால் அந்த மாதிரி சீரக தண்ணி வந்து போட முடியல அப்படின்னா காலையில் எழுந்திரிச்சதும் நார்மலாக சுடு தண்ணி இருக்கும் பார்த்தீங்களா, ஹாட் வாட்டர் வந்து குடிச்சிட்டு வந்தாலே உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். காலையில் எந்திரிச்சதுமே பார்த்தோம் அப்படின்னா அந்த மாதிரி வந்து ஹாட் வாட்டர் இல்லாட்டி சீரக தண்ணீர் இல்லை வேறு ஏதாவது நீங்கள் வெயிட் லாஸ் ட்ரிங்க்கு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா அதை கூட வந்து குடிக்கலாம். இந்த மாதிரி வந்து காலையில் எந்திரிச்சதுமே நம்மளோட ஹெல்த்தை வந்து கேர் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்காக வந்து டீ காஃபியை அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து ஏதாவது ட்ரிங்க் வந்து குடிக்கலாம். டீ காஃபி வந்து குடிக்கிறதா இருந்துங்க அப்படின்னா ஒரு ஒரு மணி நேரம் கழித்து வந்து நீங்கள் டீயோ இல்லை காஃபியோ வந்து குடிச்சிக்கலாம். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா நம்மளோட முடியை வந்து பராமரிக்கிறது தான் நான் சொல்லுவேன். ரெண்டாவது வந்து பார்த்தோன்னா காலையிலே நம்ம வந்து எவ்வளோ சீக்கிரமாக வேலைகள்லாம் முடிக்கிறோமோ முடித்ததுக்கு அப்புறமா வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா மோஸ்ட்லி வந்து நம்ம தலைலாம் வார மாட்டோம், நார்மலாக வந்து வீட்டுக்குள்ளே தானே இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து இருந்துருவோம். அந்த மாதிரிலாம் வந்து பண்ணாதீங்க. காலையில் எந்திரிச்சதுமே வந்துட்டு அந்த மாதிரி உங்களோட வேலைகள் எல்லாமே முடித்ததுக்கு அப்புறமா நல்லா வந்து தலைக்கு வந்து எண்ணெய் வந்து அப்ளை பண்ணுங்கள். டெய்லியுமே வந்து ஆயில் வந்து அப்ளை பண்ணலாம். குளிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு குளித்தோம் அப்படின்னா ரொம்பவே வந்து நல்லாயிருக்கும். இல்லை டெய்லி வந்து ஆயில் அப்ளை பண்ணுறவங்களா இருந்தீங்க அப்படின்னா டெய்லியுமே வந்துட்டு கொஞ்சமாக வந்து தலைக்கு வந்து எண்ணெய் தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து தலையை வந்து சீப்பு வச்சு சீவி கட்டிக்கலாம். இல்லை நீங்கள் வந்துட்டு தலைக்கு குளிக்கிறீங்க அப்படின்னா குளிக்கிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தலைக்கு வந்து எண்ணெய் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஹேர் வாஷ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அந்த டே ஃபுல்லாகவே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். காலையில் வந்து வேலைகள் எல்லாம் முடிச்சதுக்கப்புறமா குளிச்சிட்டிங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். சில பேர்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா காலையில் கிச்சனுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியே வந்து குளிச்சுட்டு தான் வந்து போவாங்க. அந்த மாதிரி இருக்கிறதுமே வந்து ஒரு நல்ல ஹேபிட் தான்.
அந்த மாதிரி முடிக்கான பராமரிப்புங்கிறது கண்டிப்பாக நம்மக்கிட்டே இருக்கணும். டெய்லியுமே நம்மளோட முடியை வந்து பராமரிக்கணும். சிக்கு எடுக்கிறதுலாம் வந்து கையாலே எடுங்க. கையாலே சிக்கு எடுக்கிறப்போ நம்ம முடி வந்து ரொம்ப டேமேஜ் ஆகாமல் இருக்கும். அடுத்த விஷயம் பார்த்தோம் அப்படின்னா குளிக்கிறது தான். நம்ம குளிக்கிறது வந்து பார்த்தோன்னா ஒரு 10:30 11 மணிக்குள்ளேயே வந்து காலையில் வந்து குளிச்சிருங்க. இப்போல்லாம் வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா நம்ம 2 டைம் வந்து குளித்தோம் அப்படின்னா நமக்கு வந்து நல்லாயிருக்கும். காலையில் வந்து வேலைகள் எல்லாம் முடித்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து குளிச்சிட்டோம் அப்படின்னா அன்றைக்கி டே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். முக்கியமாக பார்த்தோம் அப்படின்னா சில நேரங்களில் காலையில் நமக்கு தூக்கம் வருது, இல்லை மத்தியான டைமில் நமக்கு தூக்கம் வருது அப்படின்னா அந்த டைமில் ஏதாவது ஒரு வேலை செஞ்சுட்டு குளிச்சிருங்க. கண்டிப்பாக வந்து தூக்கம் வராது. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா இப்போ வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தீங்கன்னா வேலையெல்லாம் முடிச்சுட்டு உங்களை நீங்கள் வந்து கேர் பண்ணினதுக்கு அப்புறமா கொஞ்சம் நேரம் வந்து ஃப்ரீயாக இருப்பீங்க இல்லையா? அந்த டைமில் உங்களுக்கு பிடிச்ச வேலைகள் வந்து ஏதாவது செய்கிறதா இருந்தால் செய்யுங்க. சில பேருக்கு வந்துட்டு க்ளீனிங் வந்து ரொம்ப பிடிக்கும். வீடெல்லாம் வந்து க்ளீன் பண்ணுறது அந்த மாதிரி வேலைகள் வந்து ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கிற டைமில் அந்த மாதிரி வேலைகள்லாம் வந்து செய்யுங்க. சில பேருக்கு வந்து புக்ஸ் வந்து படிக்கிறது பிடிக்கும். இப்போல்லாம் வந்து நிறைய பேர் வந்து புக்ஸ் எல்லாம் வந்து மறந்துட்டோம் இல்லையா? எல்லாம் ஃபோன் வந்ததுனால புக்ஸ் எல்லாம் அவ்வளோவா படிக்கிறதே இல்லை. ஆனால் நிறைய புக்ஸ் வந்து நல்ல நல்ல புக்ஸ் எல்லாம் இருக்குது. அந்த மாதிரி புத்தகங்கள்லாம் படிக்கிறது ரொம்பவே வந்து நம்ம மனசுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து நல்ல நல்ல புத்தகங்கள் வாங்கி தமிழில் உள்ளதெல்லாம் படிச்சிங்க அப்படின்னா ரொம்பவே மனசுக்கு நிம்மதியாக இருக்கும். நிறைய பேருக்கு பார்த்தோம் அப்படின்னா சமையல் செய்கிறது தான் வந்து ரொம்ப பிடிக்கும். அதனாலே வந்து பார்த்தோன்னா அடிக்கடி வந்து கிச்சனுக்குள்ளேயே தான் நிற்கிற மாதிரி இருப்பாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு காலையில், மத்தியானம், நைட்டுக்கு இந்த மாதிரி தனித்தனியாக வந்து சமையல் செஞ்சுட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி உள்ளவங்க போர் அடிக்காமல் இருக்கிறதுக்கு ஏதாவது பாட்டெல்லாம் கேட்டுட்டு கூட சமையல் வந்து பண்ணலாம். இந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு விஷயங்கள் வந்து இருக்கும் இல்லையா? சில பேருக்கு வந்து இந்த மாதிரி ஃபோனில் யூடியூப்பில் ஏதாவது வந்துட்டு பார்த்துட்டே வீடியோஸ் ஏதாவது பார்த்துட்டே வந்து வேலை பார்க்குறதோ இல்லை ரெஸ்ட் எடுக்கிறப்போவோ ஏதாவது வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த மாதிரி வீடியோஸ் வந்து பாருங்கள். உங்களுக்கு வந்து பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கக்கூடிய வீடியோஸ், உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்காம சந்தோஷமாக இருக்க மாதிரி வீடியோஸ் வந்து பார்க்குறது வந்து பெட்டராக இருக்கும். அந்த மாதிரி வந்து நம்மளோட மைண்டை வந்து எப்போவுமே வந்து ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்க வந்து ட்ரை பண்ணணும். அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா புதுசு புதுசாக நிறைய விஷயங்கள் வந்து கற்றுக்கணும். இதுவுமே பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. டெய்லியுமே நம்மளோட லைஃப்பில் ஏதாவது ஒரு விஷயங்கள் வந்து புதுசாக கற்றுட்டே இருக்கணும். அதே மாதிரி நீங்கள் கற்றுக்கிட்ட விஷயத்தை யாருக்காவது வந்து சொல்லிக் கொடுங்க. முக்கியமாக வந்து ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னாலும் நீங்கள் கற்றுக்கிட்ட விஷயத்தை உங்களோட ஹஸ்பண்ட் கிட்ட வந்து ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி பண்ணுறப்போ நம்மளோட மைண்ட் வந்து ரொம்ப ரிலாக்ஸாக இருக்கும், ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். புதுசாக ஒரு விஷயம் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா அதை வந்து ஹஸ்பண்ட்க்கு சொல்லிக் கொடுக்கலாம், இல்லை குழந்தைங்களுக்கு கூட சொல்லிக் கொடுக்கலாம். இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட மனசு வந்து ரொம்ப ரொம்ப ரிலாக்ஸ் ஆகும். அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா சாப்பாடு விஷயம். சாப்பாடெலாம் வந்து பார்த்தோன்னா காலையில் ஒரு 8:30 9 மணிக்குள்ளேயே வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து முடிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட என்ன இருக்குது, உங்களால் என்ன சாப்பிட முடியும் உங்கள் வீட்டில் அப்படிங்கிறது இருக்கோ அதை வந்து சாப்பிடுங்க. நம்ம வந்துட்டு ரொம்ப பெரிய அளவில் நம்ம ரிஸ்க் எடுத்து ரொம்ப ஹெல்த்தியாக சாப்பிட்ணும் அப்படின்லாம் ஒன்றும் இல்லை. நம்மக்கிட்ட என்ன இருக்குது, நம்ம வீட்டில் என்ன இருக்குதோ அதை வந்து திருப்தியாக வந்து சாப்பிட்டுக்கலாம். அளவாக சாப்பிட்டோம் அப்படின்னாலே ரொம்ப வந்து ஹெல்த்தியாக இருக்கலாம்.
அதே மாதிரி தான் மத்தியான சாப்பாடு, டின்னர் எல்லாமே வந்து கரெக்ட் டைமுக்கு சாப்பிட்டீங்க அப்படின்னாவே உங்களோட ஹெல்த்தும் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வந்து அளவாக வந்து சாப்பிட்டுக்கிட்டோம் அப்படின்னாலே போதும், அதுவே நமக்கு வந்து திருப்தியை கொடுக்கும். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா பழங்கள் வந்து நிறைய சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி வந்து தண்ணியும் வந்து அதிகமாக குடிக்கணும். இப்போ நம்ம வீட்டிலலாம் வந்து பழங்கள்லாம் வாங்க முடியல அப்படின்னா கூட நம்மளால் எவ்வளோ பழங்கள் வந்து வாங்க முடியுமோ அதை வந்து வாங்கி சாப்பிட்டுக்கலாம். டெய்லி வந்து வேறு பழங்கள் வாங்க முடியலனா கூட டெய்லி ஒரு செவ்வாழை பழம் சாப்பிட்டீங்க அப்படின்னா கூட அதுவே உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த மாதிரி வந்து நம்ம பழங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா பெண்கள் வந்து அதிகமாக தண்ணி குடிக்கணும். நிறைய தண்ணி குடிக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். தண்ணி வந்து அதிகமாக வந்து குடிக்கணும். டெய்லி வந்து 2 லிட்டர் அளவுக்கு தண்ணி குடிக்கிற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. சில பேர் வந்து அளவு பார்த்து குடிக்கிறவங்களா கூட இருப்பீங்க. அந்த மாதிரி வந்து வாட்டர் பாட்டிலில் அளவு மாதிரி வச்சுட்டு கூட குடிங்க. இந்த மாதிரி வந்து டெய்லி தண்ணி நிறையா குடிக்கிறது வந்து ரொம்பவே நம்ம உடம்புக்கு நல்லது. அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம வந்து வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களாக இருந்தாலும் சரி, இல்லை வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, நம்மளோட ட்ரெஸ்ஸு அப்படிங்கிறது வந்துட்டு ரொம்ப நீட் அண்ட் பர்ஃபெக்டாக வந்து இருக்கணும். வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, வீட்டுக்குள்ளே தானே நம்ம இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து இருக்காமல் நம்மளோட ட்ரெஸ்ஸை வந்து அடிக்கடி வந்து நல்லா நீட்டாக வந்து போட்டுக்கிற மாதிரி வந்து பார்த்துக்கணும். இந்த மாதிரி இருந்தாலே நமக்கு வந்து கான்ஃபிடென்ட் அப்படிங்கிறது வந்து அதிகரிக்கும். இல்லை வெளியில் போகிறோம் அப்படின்னாலுமே வெளியில் போகும்போது நைட்டி போட்டுட்டு வந்து போகாதீங்க. வீட்டுக்குள்ளே இருக்கிறப்போவே வந்து சில பேருக்கு நைட்டி தான் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். அது உண்மையிலே கம்ஃபர்டபுளான ட்ரெஸ்ஸு தான். எனக்கு கூட பார்த்தோம் அப்படின்னா சமையல் வேலைலாம் செய்கிறப்போ நைட்டி தான் வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஆனால் நான் சமையல்லாம் முடிச்சுட்டு குளிச்சதுக்கப்புறம் வந்துட்டு லாங் குர்த்தி மாதிரி உள்ளது வந்து போட்டுப்பேன். இது வந்து எனக்கு ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். முக்கியமாக பார்த்தோம் அப்படின்னா நம்ம என்ன ட்ரெஸ் போடுறோங்கிறது முக்கியம் இல்லை. ட்ரெஸ் வந்து ரொம்ப நீட்டாக பர்ஃபெக்டாக இருந்துச்சு அப்படின்னாலே உங்களுக்கே உங்களை பார்க்கறதுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு வந்து செல்ஃப் லவ் அப்படிங்கிறது தான் வேணும் இல்லையா? நமக்கு நம்மளை வந்து பிடிக்கணும், நம்ம நம்மளை வந்து ரசிக்கணும். டெய்லியுமே வந்து கண்ணாடி முன்னாடி நின்று பேசி பாருங்கள், உங்களுக்கே வந்து கான்ஃபிடென்ட் வந்து அதிகரிக்கும். டெய்லி கண்ணாடி முன்னாடி நின்று நம்மளை பற்றி நம்ம வந்து பேசிக்கணும். நம்மளோட அறிவாக இருக்கட்டும், அழகாக இருக்கட்டும், அதை பற்றி வந்து நம்ம வந்து கண்ணாடி முன்னாடி நின்று பேசினாலே நம்மளோட கான்ஃபிடென்ட் வந்து அதிகரிக்கும். நம்ம வந்து ஒன்றுக்குமே உதவாதவங்க இல்லை, கண்டிப்பாக நம்மளால் லைஃப்பில் வந்து சாதிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி கூட நீங்கள் கண்ணாடி முன்னாடி பேசி பாருங்கள். அப்படி நீங்கள் பேசுகிறப்பவே உங்களுக்குள்ள ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து கிடைக்கும். இதே விஷயந்தான் நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிறப்போ டெய்லி காலையில் வந்து எந்திரிச்சதுமே வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம குளிச்சுட்டு நல்லா நீட்டாக வந்து ஒரு ட்ரெஸ் பண்ணிவிட்டு அதை கண்ணாடி முன்னாடி நின்று பார்த்து பேசி பாருங்கள். அந்த டே ஃபுல்லாகவே வந்து நல்லாயிருக்கும், ஒரு பாசிட்டிவாகவே இருக்கிற மாதிரி இருக்கும். அடுத்த விஷயம் பார்த்தோம் அப்படின்னா தூங்குறது தான். டெய்லி வந்து கரெக்டாக 8 மணி நேரம் வந்து நம்ம தூங்கணும். 8 மணி நேரம் வந்து நீங்கள் வந்து எப்படி பிரிச்சுப்பீங்களோ அந்த மாதிரி வந்து பிரிச்சுக்கோங்க. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து பகலில் தூங்காமல் இருக்கிறதே வந்து பெட்டராக இருக்கும். சப்போஸ் உங்ககிட்ட வந்து குழந்தை இருக்குது, குழந்தைய பார்த்துட்டு வந்து நைட்டெல்லாம் வந்து முழிச்சிருக்கீங்க, பகலில் தூங்கி தான் ஆகணும் அப்படின்னா பகலில் உங்களோட வேலைகள்லாம் முடிச்சுட்டு குழந்தை வந்து தூங்குறப்போ நீங்களும் வந்து ரெஸ்ட் எடுத்துக்கலாம். ஆனால் வந்து குழந்தைங்கள்லாம் வந்து ஸ்கூல் அனுப்புனதுக்கப்புறம் வேலைலாம் முடிச்சுட்டு நீங்கள் படுக்கிறீங்க அப்படின்னா அந்த தப்பை மட்டும் செய்யாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து பகலில் வந்து தூங்காமல் அந்த டைமில் நம்ம வேறு ஏதாவது வந்து கற்றுக்க முடியுமா, அந்த தூங்குற டைமை நம்ம லைஃப்பை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கான முயற்சி அப்படிங்கிறது ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா பண்ணுறதுக்கு வந்து ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நம்மளோட லைஃப்பும் வந்துட்டு மாறும்.
இந்த டிப்ஸ் எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் ரெகுலராக வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னாலே உங்களோட லைஃப் வந்து கண்டிப்பாக வந்து சேஞ்ச் ஆகும். அடுத்த டிப் என்னென்னு பார்த்தோன்னா, காலையில் இல்லை ஈவினிங் உங்களுக்கு வந்து எப்போ டைம் கிடைக்குதோ அந்த டைமில் கொஞ்சம் தூரம் வந்து வாக்கிங் மாதிரி வந்து போயிட்டு வாங்க. அந்த மாதிரி போகிறப்போ கூட நமக்கு வந்து ரொம்ப மைண்டு வந்து ரிலாக்ஸ் ஆகும். நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா வீட்டுக்குள்ளே இருந்து இருந்து ரொம்ப வந்து ஸ்ட்ரெஸ் ஆகுற மாதிரி ஆவாங்க. அந்த மாதிரி வந்து ஸ்ட்ரெஸ் ஆகுது அப்படின்னா கொஞ்சம் தூரம் உங்களோட வீட்டு பக்கத்தில் வந்து ஏதாவது இடம் இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் தூரத்துக்கு வாக்கிங் மாதிரி வந்து போயிட்டு வாங்க. இந்த மாதிரி போகிறப்போ நம்மளோட மைண்டு வந்து ரிலாக்ஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஹெல்த்துக்குமே ரொம்பவே நல்லது. லாஸ்ட்டாக பார்த்தோம் அப்படின்னா ஹாப்பியாக இருக்கிறது. எல்லா டைமும் வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு சந்தோஷமாக இருக்க வந்து ட்ரை பண்ணுங்கள். ஆனால் ஃபேமிலி கேர்ளாக இருக்கும்போது நம்ம சந்தோஷமாக இருக்கணும் அப்படிங்கிறது வந்து ரொம்பவே கஷ்டம். நிறைய பிரச்சனைகளை தாண்டி தான் வந்துட்டு நம்மளோட ஹாப்பி அப்படிங்கிறது வந்து இருக்குது. நிறைய கஷ்டங்களை சோகங்களெல்லாம் மறைச்சிட்டு நம்மளோட சந்தோஷத்தை வெளிப்படுத்தணும் அப்படின்னா நம்ம ஃபேமிலியில் இருக்கவங்களோட கொஞ்ச நேரம் வந்து உட்காந்து பேசுனீங்க அப்படின்னாலே கஷ்டம் சோகம் எல்லாமே வந்து மறந்து போயிடும். இல்லை உங்களுக்கு வந்து ஃபேமிலியில் இருக்கவங்களோட உட்காந்து பேசுகிறதுக்கு வந்து டைம் இல்லை அப்படின்னா சாப்பிடும்போதாவது சேர்ந்து உட்காந்து சாப்பிடுங்க. இந்த மாதிரி சாப்பிடும்போது நம்ம ஃபேமிலிக்குள்ளே ஒருத்தர் ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக வந்து இது இருக்கும். அதே மாதிரி நம்மளோட சந்தோஷமும் வந்து அதிகரிக்கும். இந்த வீடியோ பார்த்தோம் அப்படின்னா ஆண்கள், பெண்கள், குடும்ப பெண்களாக இருக்கக்கூடிய எல்லாருக்குமே வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.